ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நியூவாக ஒன்று லான்ச் ஆகிருக்கு குமாரபாளையத்தில். என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூ கிடையாது, பட் ஓல்ட் is கோல்டுங்கிற மாதிரி புது பொலிவுடன் ஆர்எஸ் தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஏதாவது இன்விடேஷன் மாதிரி அடித்து ஏதாவது கொடுப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து பத்தரை மணிக்கு ஒரு காட்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. என்னடா பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அந்த தேட்டர் தான் வந்திருக்கோம் இன்றைக்கி காலையில். இந்த தேட்டர் பார்த்தீங்கன்னா நார்மலாக பைக் ஸ்டாண்ட் எல்லாமே இங்கே எப்போவுமே இருக்க மாதிரி தான். பட்டு டிக்கெட் ரூமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. பட் இந்த இடத்துக்கு தான் அந்த டிக்கெட் ரூம் உள்ள நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் பழைய பைக் ஸ்டாண்ட் அந்த இடத்துக்கு இருந்தது. டிக்கெட்டு ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, நூற்றி தொண்ணூறு. அது உள்ளே போய் பார்த்தா சீட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். But one twenty, one fifty, one ninety மூணு இருக்குது. பட் பால்கனிலாம் நாங்கள் வந்து காலையிலே வந்து ஆக்சுவலாக இங்கே மேனேஜர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவங்க என்னென்னா பால்கனிலாம் இடிச்சிட்டோம், பட் ஃப்ளாட்டாக அப்படியே ஒரே இதாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் வாங்கியாச்சு. ஆர்ஏ சினிமாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க நேம் மாற்றிட்டாங்க. பட் ஃபோர் கே டால்பி அட்மாஸோட சவுண்டு, ஃபுல் ஏசி. இங்கே பார்த்தீங்கன்னா செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணி தான் not allowed, உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் வேறு உள்ள புகையிலை, அதாவது சிகரெட் இருந்தாலும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. வெளியிலேருந்து கொண்டு வர ஸ்நாக்ஸ்க்கும் not allowed, உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வாட்டர் மட்டும் நீங்கள் கொண்டு போய்க்கலாம், தண்ணி பாட்டில் மட்டும். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம். பட் சீட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா தான் இருக்கும், ஒன்றும் மோசம் போகாது. ஆக்சுவலாக இந்த தேட்டரோட வந்து ஒரு பேடு ஒரு நியூஸ் இருந்தது, யூரின் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்போ எப்படி மாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் உள்ளே போய் பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த ரெஸ்ட் ரூம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? டிக்கெட் உள்ளே வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே கேண்டீன் ரெடி பண்ணியிருக்காங்க. பட் சூப்பராக இருக்குது. பட் ஆக்சுவலாக நார்மலாக ஏசி தேட்டரில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. டி சினிமேட்டிக் யூனிவர்ஸா
போட்டிருக்கலாம் போட்டு.
பட் இன்னும் ப்ராப்பராக வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னமும் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு. ஏன்னா திடீர்னு அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுனால, ஓப்பன் பண்ணதுனால என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கே தெரியலையாட்டிருக்கு. ஓ, அந்த பக்கம் இருக்கா? Okay okay. Rest ரூமெல்லாம் எந்த சைடு இருக்கு?
இந்த பக்கம் வந்து லேடிஸு, ஜென்ஸு.
லேடிஸ் இங்கேயா, ஜென்ஸ் அந்த சைடா? Okay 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 okay. Full A C போட்டிருப்பீங்க இருக்கு. படம் போட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டிக்கு காலையில் பத்தரை மணி ஷோ தான் சொன்னாங்க. பட் எங்களை உள்ளே அலோவ் பண்ணதே ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி தான் உள்ளே அலோவ் பண்ணாங்க, பத்து இருபத்தெட்டுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங்கெல்லாம் உள்ளே நம்ம அந்த வீடியோ எடுக்க முடியல. பட் படமும் போட்டாங்க. இந்த தேட்டரில் வந்து நிறையா படம் பார்த்துருக்கேன். அதாவது ஃப்ரெண்ட்ஸோடும் சரி ஃபேமிலியோடும் சரி வந்து பார்த்துருக்கோம். முக்கியமாக ஒரு படம் சொல்லணும் அப்படின்னா நாட்டாமை படம், சரத்குமார் சார் நடித்தது. அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுன்னு நினைக்கிறேன். செம்ம ஹிட்டு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆச்சு அந்த படம் வந்து. முப்பது வருஷம் முன்னாடி தேட்டரில் படம் பார்த்துருக்கோம், இப்போயும் வந்து பார்த்துட்ருக்கோம். பட் இப்போ ரினோவேஷன் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க தேட்டரை. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஒரு முறையாக வந்து பாருங்கள் தேட்டர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய யார் யார் என்ன படம் பார்த்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மார்னிங் ஆக்சுவலாக உள்ளே வரதுக்கு முன்னாடியே படமும் போட்டாங்க. டைமிங் டென் தேர்ட்டி ஆச்சு அப்படின்னால. பட் லைட்டிங்கெல்லாம் இப்போ எதுவும் வீடியோ எடுக்க முடியல. பட் இப்போ நான் பிரேக்கில் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே விசாரிச்சதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது சீட்டு சொல்லியிருக்காங்க. பட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு அபிராம் தேட்டர் பார்த்துருப்போம், அந்த மாடலில் செட்டப்பில் இருக்குன்னு வச்சுங்களேன். சூப்பராக இருக்குது. ஏசியெல்லாம் ஃபுல் கூலிங்கில் இருக்குது. செம்மையாக இருக்குது. சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு அவ்வளோ குஷன் சீட்லாம் நல்லா புஷ் பேக் சீட்டு செம்மையாக இருக்குது. அதுவும் சவுண்ட் எஃபெக்ட்லாம் வேறு லெவலில் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூபா ticket, one ninety rupees ticket. இதெல்லாமே இதெல்லாம் ஆக்சுவலாக கடைசியில் இருக்குன்னு வச்சுங்களேன். பால்கனி இருந்த ஏரியாவில் வந்து இந்த குஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாமே பிளாக் கலரில் இருக்குது. அதுக்கு அடுத்த ரோ பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது, முன்னாடி ரெட் கலரில் இருக்குன்னு வச்சுங்களேன் சீட்ஸ் எல்லாமே. அதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட்டு. இது ஒன் ஃபிஃப்டி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் இருக்குது. ஒரு நூற்றி தொண்ணூறுபா ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ் எல்லாம் வேறு லெவலாக இருக்குது. நல்லா ஒர்த்தாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா சாஞ்சிட்டு நல்லா படம் பார்க்கலாம்.
இன்னைக்கு எவ்வளோ பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, வெட்டு ஒன்று.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேட்டரோட முக்கியமான பிளேஸில் இருக்கோம். எங்கடான்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமில் தான். பட் இந்த ரெஸ்ட் ரூம் தான் மெயின் ஆக்சுவலாக இந்த தேட்டருக்கு உண்டானது. யூரின் ஸ்மெல் வரும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் இது எல்லாமே மாற்றிட்டாங்க. இப்போது பக்காவாக இருக்குது, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஹைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.